ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்கள் லேப்டாப்பில் டச் பேட் ஒர்க் ஆகலையா, ஸோ அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சர்ச் பாரில் போயிட்டு டச் பேட்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். Touchpad settings click பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த எக்ஸ்டர்னல் மவுஸில் வந்து நான் HE use பண்ணிட்டுருக்கேன். இப்போ இது வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிங்கன்னா இப்போ நான் டச் பேடில் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இப்போ ஒர்க் ஆகுது. இன்னொரு மெத்தடும் இருக்குது. இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா டவுன் ஆர மார்க்கு இது கிளிக் பண்ணி இது வந்து ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே எனேபிள் ஆகிடும். இப்போயும் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் டிவைஸ் மேனேஜருக்கு போயிட்டு அங்கே எப்படி இப்போ சொல்லிட்டு பார்க்கலாம். சரி வாங்க, டிவைஸ் மேனேஜர் ஓப்பன் பண்ணிங்க. இங்கே மவுஸ் அனதர் பாயிண்ட் டிவைஸ் இருக்குங்களா, கிளிக் பண்ணி HID complaint mouse இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். சர்ச் ஆட்டோமேட்டிக் ஃபார் டிவைஸ் கிளிக் பண்ணிங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால்னு வருது. க்ளோஸ் கொடுத்துட்டு நீங்கள் ரீசெட் பண்ணி பாருங்கள். ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணுங்கள். அப்பயும் ஒர்க் ஆகலையா, இப்போது ட்ரபிள் ஷூட் செட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ணி அதர் ட்ரபிள் ஷூட்டர்ஸ்னுக்காக கிளிக் பண்ணிங்க. இங்கே வந்து கீபோர்டுங்களா, இது கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் ரன் பண்ணாலையும் மவுஸ் பேடாக சேர்த்து ஒர்க் ஆகும். ட்ரபிள் ஷூட் பண்ணோம். இந்த ட்ரபிள் ஷூட் பண்ணி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.